Hi friends, welcome to Yashikar. நம்மளோட dhiraviam கண்டிப்பாக இந்த வீடியோ பேசியே ஆகணுங்க. கிட்டத்தட்ட ஒரு வருஷம் 2 வருஷம் கிடையாது, 6 வருட பயணம் நம்மளோட திரவியமோடது. கிட்டத்தட்ட வெற்றியாக அவர் அறிமுகமாகி இந்த இண்டஸ்ட்ரிக்குள்ளே என்ட்ரி ஆனதுலேருந்து இப்போ வரைக்கும் 6 வருட பயணத்தை வந்து அவர் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிருக்காரு. ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. உண்மையிலேயே பெரிய சாதனைங்க. 6 வருஷத்தில் 3 சீரியல், தெலுங்குல 1, தமிழில் 2 சூப்பர் ஹிட்டான சீரியல்ஸ் வந்து கொடுத்துருக்காரு. ER2 அந்த அளவுக்கு சூப்பர் ஹிட் இல்லையே அப்படின்லாம் சொல்லவே முடியாது. அவங்களோட பார்ட்டை பர்ஃபெக்டாக பண்ணி அதுவுமே சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. அந்த பேர், ஜேபி பேர் அவ்வளோ விரும்பி பார்த்த ஒரு சீரியல். கண்டிப்பாக நம்ம வெற்றியோட பாஸ்ட், அதாவது ஈரமான ரோஜாவே 1 பொறுத்த வரைக்கும் அவ்வளோ சூப்பர் டூப்பர் ஹிட்டான ஒரு சீரியல். அவருக்கு ஒரு பெரிய ஒரு அங்கீகாரம் கிடைச்ச ஒரு சீரியல், அவரோட திறமைகள் வெளிப்பட்ட ஒரு சீரியல் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அது ஈரமான ரோஜாவே அப்படின்றதுல எந்தவித சந்தேகமும் கிடையாது. அந்த அளவுக்கு க்யூட்டான எக்ஸ்பிரஷன் கொடுத்து இப்போ வரைக்கும் நம்ம கண்ணு முன்னாடி வந்து வந்து போகக்கூடிய ஒரு கதாபாத்திரம் வெற்றி அப்படிங்கிறது. பேர் செலெக்ஷனுமே அவ்வளோ பர்ஃபெக்டாக பண்ணியிருப்பாங்க. நம்மளோட ஈரமான ரோஜாவே 1ம் சரி 2வும் சரி, அவ்வளோ பர்ஃபெக்டான பேர் இருக்கவே தான் அவருக்கு அந்த அளவுக்கு வந்து என்ன சொல்கிறது, நல்லா ஈக்குவலாக திறமைகளை காட்ட முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லணும். ஒரு ஜோடி அப்படின்னும் போது யாராவது ஒருத்தர் சொதப்பினாலும் இன்னொருத்தரோட கேரக்டர் ஃபுல்லாகவே அந்த சீரியலையே ஸ்பாயில் பண்ணிடும். உங்களுக்கே தெரியும், தெரியாத விஷயம் எதுவுமே கிடையாது. அந்த டீம் அவ்வளோ யூனிக்காக தேர்ந்தெடுத்து எடுத்து வச்சது அந்த அளவுக்கு சூப்பர் டூப்பர் ஹிட் ஆச்சு. அந்த வெற்றி வந்து இப்போ கரண்ட்டாக போயிட்டுருக்க வீட்டு வீடுக்கு வாசப்படி சீரியல் வரைக்குமே கண்டினியூ ஆகிட்டுருக்கு. வீட்டு வீடு வாசப்படி அவரோட 4வது சீரியல், உங்கள் எல்லாருக்குமே தெரியும் அந்த விஷயமும். சக்ஸஸ்ஃபுல்லாக அவரோட ஜேர்னியை சூப்பராக கடந்து வந்துட்டுருக்காரு. வீட்டு வீடுக்கு வாசப்படியுமே ரொம்பவே சூப்பராக தான் போயிட்டுருக்கு சீரியல். இது எல்லாத்துலேயுமே ரசிகர்களுக்கு ஒரு வருத்தம் என்ன அப்படின்னா, சிங்கிள் ஹீரோவா அவர் மட்டும் ஹீரோவா நடிக்கலையே எந்த ஒரு சீரியல்லையுமே அப்படிங்கிற ஒரு வருத்தம் இருக்க தான் செய்யுது. ஏன்னா ஈரமான ரோஜாவே 1 பொறுத்த வரைக்கும் வெற்றி புகழ் அப்படின்ற 2 லீட் இருந்த மாதிரி இருந்தாங்க. அதே மாதிரி ஈரமான ரோஜாவே சீசன் 2வும் அப்படிதான். சித்தார்த் வந்து அவரோட அண்ணாவா நடிச்சிருப்பாரு. 2 பேர் வந்து அந்த மாதிரியே தான் லீடாக இருக்க மாதிரி போகும். இப்போ வீட்டு வீடுக்கு வாசப்படியும் அவர் மட்டும் யூனிக்காக தெரிகிற மாதிரியான ஸ்டோரி கிடையாது, ஃபேமிலி ஓரியன்டான ஒரு ஸ்டோரி. அந்த ஒரு வகையில் ரசிகர்களுக்கு ஒரு பெரிய வருத்தம் இருக்குது. ஒரு சிங்கிள் ஹீரோவாக அவர் மட்டும் ஸ்கோர் பண்ணுற மாதிரி ஒரு கேரக்டர் வந்து அவருக்கு கிடைக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அப்கமிங்கில் கண்டிப்பாக அவருக்கான ஒரு நல்ல ஒரு கதாபாத்திரமாக வெள்ளித்திரையில் சீக்கிரமாகவே கிடைக்கும் அப்படின்னு நம்பிக்கை எனக்கு இருக்குது. பாப்போம், வெயிட் பண்ணி ரொம்பவே ஆர்வமாக எதிர்பார்த்துட்டும் இருக்கேன். என்ன மாதிரியே அவரோட ரசிகர்களும் கண்டிப்பாக எதிர்பார்ப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். பாப்போம், வெயிட் பண்ணி அவரோட கதாபாத்திரம் சூப்பராக அமையிறதுக்கு என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த வீட்டு வீடுக்கு வாசப்படியும் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆகிறதுக்கு என்னோட வாழ்த்துக்கள். இந்த 6 வருடம் மட்டும் கிடையாது, இன்னும் பல வருடங்களை சக்ஸஸ்ஃபுல்லாக நீங்கள் வந்து கடந்து வரணும். இன்னும் பல மென்மேலும் விருதுகளும் வாய்ப்புகளும் உங்களை தேடி வர்றதுக்கு என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள்.